வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் நடிகை julie அவங்கள பற்றி எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக ஜோடி நம்பர் ஒன்ல ரொம்பவும் சூப்பராக இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதே போல் பல விஜய் டிவி சீரியல்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. கடைசியாக கூட ஜீ தமிழில் சத்யா சீரியலில் நடித்தாங்க. அதே போல் சன் டிவிலையுமே பல சீரியல்களில் நடித்தவங்க தான் julie அவங்க. julie அவங்களுக்கு தான் இப்போது இரட்டை குழந்தை பிறந்திருக்கு. ஒரு மகள் ஒரு மகன் பிறந்திருக்காங்க. இதை தன்னோட சமூக வலைத்தளத்தில் வெளியிட்ட julie அவங்க, கடவுளின் ஆசீர்வாதங்களுடன் எங்களுக்கு இரட்டையர்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவும் மகிழ்ச்சியாக பதிவிட்டிருக்காங்க. julie அவங்களோட கணவர் பெயர் மணிகண்டன். இவர் ஒரு இயக்குனர். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு julie Manikandan இருவருக்குமே காதல் திருமணம் நடந்தது. julie அவங்க இப்போது சமீபத்தில் தான் வளைகாப்பு நிகழ்ச்சியை கொண்டாடி இருந்தாங்க. பத்து வருட தவமாக இப்போது எனக்கு இரட்டை குழந்தை பிறந்திருக்குன்னு ரொம்பவும் மகிழ்ச்சியாக julie அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. julie அவங்களுக்கு குழந்தைகள்னால் அவ்வளோ பிடிக்கும். ஆனால் பத்து வருடங்களாக குழந்தை பிறக்காமல் இருந்த நிலையில் இப்போது இந்த தம்பதிக்கு இரட்டை குழந்தை பிறந்திருக்கிறது. ரசிகர்கள் எல்லோருமே வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டு வராங்க. tamil சார்பாக julie Manikandan இருவருக்குமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.